வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா Lunch Box recipe தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து ரெண்டு விதமான ரெசிபி இன்றைக்கி வந்து நான் செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம செஞ்சிடலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
தேவையான பொருள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கேரட் சாதம் செஞ்சுக்கலாம். இப்போ சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூட கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 4 வரமிளகாய் 1 2 உடச்சி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், இப்போ அது கூட வந்து 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கேரட் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பெரிய கேரட் வந்து பெருசாக எடுத்து துருவி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு வந்து நான் ஏற்கனவே போட்டுட்டேன் வெங்காயம் வதக்கும் போது, பார்த்துக்கிட்டு நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது, எண்ணெயிலே தான் வந்து வதக்கி விடணும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். கேரட் வந்து வேகட்டும். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் தான் வைக்கணும். பாருங்கள், கேரட் வந்து நல்லா வெந்துருச்சு. இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து வெந்துடும். இது வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது, எண்ணெயிலே தான் வேக வைக்கணும். இப்போ இது கூட வந்து சாதத்தை சேர்த்துக்கலாம். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குலைவாக வடிக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து உதிரி உதிரியாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து வடித்து எடுத்துக்கணும். இப்போ சாதம் சேர்த்துக்கலாம். இப்போ சாப்பாட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், சூப்பரான கேரட் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து வந்து தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை, வரமிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ வந்து அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இது எண்ணெயிலே வந்து கொஞ்சம் நேரம் வதங்கணும். ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை, சும்மா ஒரு 5 நிமிஷம் வதங்கினாலே போதும். தீ வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டே வந்து தேங்காய் வந்து வதக்குங்க. அப்போ தான் வந்து கருகாது. தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து சாதம் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு சாதம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இந்த சாப்பாட்டுக்கு வந்து சைடிஷ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை, நம்ம வந்து அப்படியே சாப்பிட்றலாம். நம்ம வந்து சைடிஷ் தேவைன்னா உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், சூப்பரான தேங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான தேங்காய் சாதம் ரெடியாக இருக்குது. சூப்பரான கேரட் சாதமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டுக்குமே வந்து சைடிஷ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் வந்து செஞ்சு வச்சுருக்கிறேன். ரெண்டுக்குமே வந்து சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இது செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸ்கூல் போகிற பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு இது வந்து செஞ்சு கொடுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து பிடிக்காத குழந்தைங்க யாருமே இருக்க மாட்டாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நான் செஞ்சது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.